நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, சோ உங்களுக்குண்டான சனி பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்க்க போறோம். சனி பகவான் நிற்கின்ற இடத்தை விருத்தியும் பார்க்கின்ற இடத்தையும் பாழாக்கி விடுவார் என்று பழமொழி உண்டு. ஆனா உங்களுடைய விருச்சிகத்திற்கு பஞ்சமஸ்தானத்தில் போய் அமரக்கூடிய சனி 2.5 வருடம் மட்டுமல்ல, அடுத்த 5 வருடமும் நீங்கள் நினைத்தது நடக்க போகிறது. அதுல இருந்து மாற்று கருத்தும் இல்ல. ஆக ஒட்டுமொத்தம் சனியோடைய பெயர்ச்சி பலன்கள் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத டீட்டெயிலா விரிவா விளக்கமா பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு 2025 வருடத்துடைய புத்தாண்டு பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, சனிவனுடைய பார்வை முதல்ல 2025 விலகுது. சனியினுடைய பார்வையினுடைய பிடியிலிருந்து தப்பிக்க போகிறீர்கள் முதலில் நீங்கள். ஆமாங்க, உங்களுடைய விருச்சிக ராசிக்கு 4ஆம் வீடு கும்பம். அந்த கும்பத்துல அமர்ந்திருந்த சனி 2024 மற்றும் 2023 வருடத்துல உங்களை 10ஆம் பார்வையா பார்த்து கொண்டிருந்தார். சனி பார்க்கும் பொழுது உடல் ரீதியான ஒரு மன ரீதியான ஒரு பிரச்சனைகளை கொஞ்சம் அதிகமாகவே நீங்க சந்திச்சிருப்பீங்க. நினைச்சபடி சில விஷயங்கள் நடக்கல, அதுக்கு பல தடவை முயற்சி பண்ணி அது நடக்காம தோல்வி சந்திச்சிட்டோம். அதே போல பல காரியத்தில் பல உறவுகள் முன்னாடி பல சந்தர்ப்பங்கள்ல ஒரு ஏமாற்றம், துரோகம் அல்லது அவமானம் ஏற்பட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படிப்பட்ட காலகட்டத்துல இந்த 2025 சனியோடைய பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய, பள்ளத்தில் இருந்த உங்களை மேட்டுக்கு உயரத்துக்கு தூக்கி விட போகிறார் இந்த சனி பகவான். எந்தெந்த விஷயத்திலெல்லாம் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாரோ அந்த விஷயத்தில் மீண்டும் நல்லது செய்ய போகிறார். இந்த சனிவான் மார்ச் மாசம் பெயர்ச்சி அடைகிறார். கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு அடி எடுத்து வைக்கிறார். சோ மீன ராசியில ஒரு 2.5 வருடம் இருப்பார். உங்களுடைய விருச்சிகத்திற்கு அந்த மீனம் என்பது 5ஆம் வீடு. சோ அதற்கு அடுத்து 2027 மீண்டும் சனி பெயர்ச்சி நடக்கும். அந்த சனி எங்க போவார் அப்படின்னா மேஷத்துக்கு போவார். அதுவும் உங்களுடைய விருச்சிகத்திற்கு 6ஆம் வீடு. சோ 5ஆம் வீட்டுக்கு சனி போனாலும் நல்லதுதான், 6ஆம் வீட்டுக்கு போனாலும் நல்லதுதான். சோ அடுத்து 7ஆம் வீட்டுக்கு வரும்பொழுதுதான் சில பாதகம். அப்போ இடையில் கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்கள் நீங்கள் கவலை இல்லாமல் இருக்கலாம். இந்த 5 வருடங்களை சரியா நீங்க பயன்படுத்தினா வாழ்க்கையில எப்பேற்பட்ட கடன், எப்பேற்பட்ட நோய், எப்பேற்பட்ட எதிரி, எப்பேற்பட்ட கஷ்டம் இருந்தாலும் அதை தவிடுபொடியாக்கி அதுல இருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். சோ இந்த 5 வருடத்தை மிஸ் பண்ணிடாதீங்க, பயன்படுத்திங்க. பஞ்சமத்தில் சனி. இந்த சனிவான் உங்களுடைய விருச்சிகத்திற்கு 5ஆம் மீனத்துல அமர்றார். சரிங்களா? 5ஆம் வீடு மீனம் என்பது குரு பகவானுக்குரிய வீடு.
அப்போ குரு பகவான் எங்க இருக்கிறார்? உங்களோட விருச்சிகத்திற்கு நேரடி 7ஆம் இடம் ரிஷபத்துல இருக்கிறாரு. இந்த சனி பெயர்ச்சி நடக்கின்ற பொழுது திடீர் கல்யாணம், காதல் கல்யாணம், உறவுல திருமணம் முடிக்கிறது, விரும்பியவரை அல்லது தெரிந்தவரை திருமணம் முடிக்கிறது போன்ற நிலைப்பாடுகள்ல முதல்ல நடக்கும். பல வருட காதல், பல வருட திருமண தடை நீங்கி கண்டிப்பா அந்த காதலும் சரி திருமணமும் சரி நடக்க வாய்ப்புண்டு. சோ எப்படியாக இருந்தாலும் திருமண தடை நீங்கி திருமண யோகத்தை முதல்ல பெறீங்க விருச்சிக ராசியில பிறந்த நீங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுடைய துணை நிச்சயம் அமையும். அதே போல சில பேர்த்துக்கு தவறான நபரை வாழ்க்கை துணையா தேர்ந்தெடுத்திருப்பீங்க, அல்லது உங்களுடைய நண்பர்கள் உறவுகள் ரொம்ப நம்பி இருந்திருப்பீங்க, அவங்க ஏதாவது ஒரு துரோகம் பண்ணியிருப்பாங்க, பண ரீதியான அல்லது வேறு ஏனும் தொழில் ரீதியான. அப்படிப்பட்ட அந்த தோல்வியிலிருந்து துரோகத்திலிருந்து அந்த உறவுகளை களைந்து எடுத்து விட்டு புதிய நபர்களோடு புதிய உறவுகளோடு பழக ஆரம்பிப்பீர்கள். அப்படிப்பட்ட புதிய உறவுகள் உங்களிடம் வந்து சேரும். அது திருமண வாழ்க்கைக்கும் பொருந்தும். முதல் திருமணம், திருமண வாழ்க்கை தவறான நபர் சூஸ் பண்ணிட்டாங்க, இப்ப நான் இரண்டாம் திருமணத்துக்கு தயாராகிட்டு இருக்கேன், முதல் திருமணம் டிவோர்ஸ் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படியாக இருந்தாலும் துணை, அடுத்த நல்ல ஒரு துணை உங்களை வந்தடை. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல சனி பகவான் நிற்கின்ற இடத்தை விருத்தி பண்ணுவார், பார்க்கின்ற இடத்தை தான் பால்படுத்துவார். ஆனா 5ல மீனத்துல சனிவான் இருக்கிறார். 5ஆம் வீடுன்றது காதலை குறிக்கும், காதல் வந்துடும், கல்யாணம் நடந்துரும். அடுத்து குழந்தைகளையும் குறிக்கும். அப்போ கண்டிப்பா Kulanthai bakiyam கிடைக்கும். அல்ல உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு வேலை தொழில் அமையும். ஸோ உங்களுடைய பிள்ளைகளுக்காக சில காரியத்தை எக்ஸ்ட்ராவா அதீதமான முறையில் நீங்க ஒரு காரியத்தை புதுசா செய்வீங்க. இந்த 2025ல கொஞ்சம் மெனக்கெட்டு உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக ஒரு விஷயத்தை ரிஸ்க் எடுத்து பண்ணுவீங்க, அது சக்சஸும் ஆயிரும். சரிங்களா? இன்னொரு பக்கம் டிகிரி போன்ற பட்ட படிப்புகள், மேற்படிப்புகள் உங்களுக்கு இப்ப மிகுந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்து வெற்றியும் பெயரும் புகழும் பட்டமும் கிடைக்கும். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? சோ அந்த பழமொழி இந்த 2025 சனிப்பெயர்ச்சி காலகட்டத்துல விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு கை கொடுத்து காப்பாற்றும். நீங்க கத்துக்கிட்ட தொழிலும் வித்தையும் தொழிலாக மாறும், உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும் இந்த சனி பகவானோட பெயர்ச்சியின் மூலமாக. இன்னொரு பக்கம் இப்போ இந்த சனி பகவான் உங்களுடைய விருச்சிகத்திற்கு 3ஆம் வீடான மகரத்திற்கும் 4ஆம் வீடான கும்பத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர். 3க்கும் 4க்கும் உரியவன் 5ல போய் அமர்ந்திருக்கிறார். அப்போ கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் நன்மை நடக்கும், படித்த படிப்பால் நன்மை நடக்கும், sontha veedu மனை வாங்கக்கூடிய யோகமும், வீட்டு பிரச்சனை தீர்ந்து ஒரு நிம்மதி நிலவும், சொத்துக்கள் பிரச்சனை ஓய்ந்துரும். அதே போல உங்களை விட்டு பிரிந்து போன உறவு அல்லது உங்களோட தொலைந்து போன பொருள், உங்களை விட்டு காணாமல் போன பொருள், இதெல்லாம் அந்த பொருளா இருந்தாலும் சரி, மனிதராக உறவாக இருந்தாலும் சரி, அது மீண்டும் வரும் அல்லது கிடைக்கும். இதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப இருக்கு. இப்போ அது வேணுமா வேண்டாமா அப்படின்ற முடிவை நீங்க தான் எடுத்துக்கணும். சரிங்களா? சோ இன்னொரு பக்கம் சனிபகவானுடைய பார்வை பலன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதை பார்த்தே ஆகணும். சனி பகவானுக்கு 3, 7, 10 பார்வை பலன் உண்டு. குரு பார்க்க கோடி நன்மை நடக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா சனி பார்க்கும் இடம் பால், அந்த வீட்டை அழிச்சிருவாரு, கட்டுப்படுத்திடுவாருன்னு சொல்லுவாங்க. அப்போ சனிபகவானுக்கு 3ஆம் பார்வை இருக்கு.
மீனத்தில் இருக்கக்கூடிய சனி மூன்றாம் பார்வை ரிஷபத்தை பார்க்கிறாரு. உங்களுடைய விருச்சிகத்திற்கு அது 7ஆம் வீடு. அப்போ வாழ்க்கை துணையால் பல டார்ச்சர், பல பிரச்சனை, அல்லது அடங்காத வாழ்க்கை துணை, அல்லது உங்களை மட்டம் தட்டி அடிமையாக இருக்கக்கூடிய வாழ்க்கை துணைகள், அப்படி வாழ்க்கை துணையால் பற்பல பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்தால் அந்த வாழ்க்கை துணையால் ஏற்பட்ட பிரச்சனை இனி இல்லை. அதை சனிவான் கட்டுப்படுத்திடுவாரு. உறவுகளாலும் நண்பர்களாலும் சில பிரச்சனைகள் நீங்க சந்திச்சுட்டு இருந்தா அந்த பிரச்சனை இருக்காதுங்க. கண்டிப்பா நீங்க சுதந்திரத்தோடு நிம்மதியாக உறவுடைய பிரச்சனையிலிருந்து விடுதலை அடைவீர்கள். இதுல முதல்ல 7ஆம் பார்வையா கன்னியை பார்க்கிறாரு. உங்களோட விருச்சிகத்திற்கு அது 11ஆம் வீடு. அப்ப 11ஆம் வீடுங்கிறது லாபஸ்தானம், மூத்த சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்போ கூட பிறந்த அந்த மூத்த சகோதர சகோதரால் ஏற்பட்ட பிரச்சனை குறையும். அல்லது உங்களோட வயது மூத்தவங்க, உங்க நண்பரா இருக்கிறாங்க, இல்ல உறவா இருக்கிறாங்க, அவங்களால ஏற்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு சரியாகும். வர வேண்டிய லாப பணம், உங்களுக்கு வர வேண்டிய ஷேர் பங்கு வந்து சேரும். ஆனா அதை நேர்முகமான வழியில் பெறுவது நல்லது. குறுக்கு வழியில சில இல்லீகல் business பண்றீங்கன்னா, மறைமுகமான வழியில ஏதாவது ஒண்ணு பண்றீங்கன்னா அதுல கூடுதல் கவனத்தோட நீங்க இருந்துக்கணும். அதுல நீங்க கண்ணை மூடி நீங்க இறங்கிட வேண்டாம், சரிங்களா? இதற்கு அடுத்தபடியா சனிவானுடைய 10ஆம் பார்வைன்றது தனுசு ராசியில பதிவு. உங்களுடைய விருச்சிகத்திற்கு அது 2ஆம் வீடு. குடும்பஸ்தானத்தை சனிவான் பார்க்கிறார். அப்போ குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு பொறுப்புகள் கடமைகள் கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். குடும்பத்துல சில பேர்த்துக்கு நோய் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல வார்த்தைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோட நீங்க இருக்கணும். மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குறுதி நம்பி பணமோ காசோ பொருளோ ஏதோ ஒண்ணு கொடுத்து இல்லை உங்களோட வேலையை வேற இடத்துக்கு மாத்தி அப்படி பெரிய ரிஸ்க் எடுத்துட வேண்டாம். வெறும் அடுத்தவர்கள் கொடுக்கக்கூடிய வாய் வார்த்தைகளை நம்பி ஒரு காரியத்துல இறங்குறது ரொம்ப ரொம்ப தப்பு 2025 உங்களுக்கு. இதுல நீங்க விழிப்புணர்வு இருந்துங்க. இப்போ இதுவே வாக்குச்சனி தனச்சனியாகவும் இருக்கிறாரு. அப்போ சனி பகவான் மூலமாக வேலை நிச்சயமான உண்டு. ஏன்னா வேலைக்கு காரகரமே சனி பகவான் தான். வேலை வாய்ப்பில் எந்த விதமான தடையும் இல்லை. ப்ரொமோஷன், சம்பள உயர்வு, பெர்மனன்ட் job, வெளிநாட்டு சம்பந்தமான தொழில் அல்லது வேலை, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பு, இதுக்கெல்லாம் சனிவான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் உங்களை முதலாளி போல நீங்க இருந்துகிட்டு தொழிலாளி போல் இறங்கி வந்து சில காரியங்கள் செய்யாமல் போனால் நஷ்டம் ஏற்படும் தொழில். ஸோ சில விஷயத்துல தொழில நீங்க கண்காணிப்பது, நேரடியாக நீங்களே களத்துல இறங்கி வேலை பார்க்கறது விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கு நல்லது. அது தொழிலுக்கு மட்டுமல்ல, குடும்பத்திலும் பொருந்தும். குடும்பத்துல சில விஷயங்களை, சில உறவுகள் பண்ணக்கூடிய விஷயங்களை கண்டுக்காம நீங்க விட்டுட்டீங்கன்னா, அவங்க பண்ணக்கூடிய தவறை நீங்க கண்டுக்காம விட்டுட்டீங்கன்னா அது உங்களுக்கே பாதகமாக அமையும். ஸோ இதுலயும் நீங்க கவனத்தோடு இருக்கணும். ஸோ இவை அனைத்துமே இருந்தாலும் இந்த விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு 5ஆம் வீடு மீனம், 6ஆம் வீடு மேஷம். இந்த ரெண்டு வீட்டுக்கும் 2027 திருப்பி மேஷத்துக்கு பயிற்சி அடைஞ்சு, ஸோ கிட்டத்தட்ட 5 வருடங்கள், மீனத்துல 2.5 வருடம், மேஷத்துல 2.5 வருடம், ஆக மொத்தம் 5 வருடங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் நல்ல ஒரு காலத்தையும் கொடுக்க போறாரு இந்த சனிவான். அதுல இருந்து அவன் மாற்று கருத்தும் இல்லை.
ஆறாம் வீட்டுக்கு மாறினால் கூட எதிரி கடன் நோயை கட்டுப்படுத்துவார். சோ ஆறாம் வீடுங்கிறது எதிரி கடன் நோயை கொடுக்கக்கூடியது. ஆக மொத்தம் விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு 2024, 2023 எப்படியோ, ஆனால் 2025 மற்றும் 2027 வரை நல்ல காலம் உங்களுக்கு பிறந்துக்குது. இந்த ஒரு காலகட்டத்தை தவறாம நீங்க பயன்படுத்திங்க, நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிக ராசியில பிறந்த நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு வழிபாடு, கண்டிப்பா தவறாமல் முருகனுடைய வழிபாடு, அதுவும் திருச்செந்தூர் சென்று முருகனை வணங்கிவிட்டு வருவது ரொம்ப நல்லது. அதே போல் அந்த திருச்செந்தூர்ல கூடிய சனி பகவான் மற்றும் காலபைரவர் இருவரும் ஒன்று சேர இருக்கக்கூடிய ஒரு சன்னதி இருக்குது. சோ அந்த காலபைரவரையும் முருகனையும் சனீஸ்வர பகவானும் ஒரு சேர வணங்கி விட்டு வருவது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ திருச்செந்தூர் சென்று அடிக்கடி வணங்கி விட்டு வாருங்கள். நிச்சயம் திருப்பங்களும் மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில உறுதி. ஸோ நல்லது, நாம் இன்றைய விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, உங்க நண்பருக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.